Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி வெங்கடாஜலபதி மார்ச் 2026 மாத தரிசனத்தை பற்றி பார்க்கலாம். என்னென்ன தரிசனம் இருக்குது அப்படின்னா, குழந்தை தரிசனம், எலக்ட்ரானிக் டிப் தரிசனம், சேவா தரிசனம், 500 ரூபாய் விர்ச்சுவல் சேவா தரிசனம், அங்கப்பிரதட்சணம் தரிசனம் மற்றும் விஐபி தரிசனம், மாற்றுத்திறனாளி மூத்த குடிமக்கள் தரிசனம், 300 ரூபாய் தரிசனம் அப்படின்னு இருக்குது. கடைசியாக ரூம் புக்கிங் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குழந்தை தரிசனம். குழந்தை தரிசனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு வயசுக்குள்ளார இருக்கிற குழந்தைங்கள நீங்கள் அழைச்சிட்டு போனீங்க அப்படின்னா, குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு அல்லது ஆதார் கார்டு, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட தாய் தந்தை தரிசனத்தை நேரடியாக பார்க்கலாம் அப்படின்னு ஒரு தரிசனம் வச்சுருக்காங்க. குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டில் தாய் தந்தை பேர் என்ன இருக்கோ அவங்களுடைய ஆதார் கார்டை எடுத்துகிட்டு போகணும். இதன் மூலியமாக குழந்தை தரிசனம் பெருமாளை பார்க்கலாம். அடுத்து திருப்பதி எலக்ட்ரானிக் டிப் தரிசனம். இது என்னைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா, 18/12/2025 காலை 10 மணி முதல் 20/12/2025 காலை 10 மணி வரலும் ஓப்பன் ஆகுது. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா, 1/3/2026 முதல் 31/3/2026 வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக நம்ம பெருமாளை பார்க்குறதுக்கு 300 ரூபா தரிசனம், 500 ரூபா தரிசனம், சேவா தரிசனம், அங்க பிரதட்சணம் தரிசனம், சீனியர் சிட்டிசன் தரிசனம் மூலமாக பெருமாளை ஒரு குறிப்பிட்ட நாளில் பார்க்குறதுக்கு நம்ம புக் பண்ணிவிட்டு பண்ணுவோம். இந்த டிப்பு தரிசனங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய Aadhaar card, mail ID, cell நம்பரை வச்சு ரிஜிஸ்டர் பண்ணிங்க அப்படின்னா லக்கி டிப் அப்படிம்பாங்க. பெருமாள் டிப்பு மூலம் பெருமாள் நமக்கு ஒரு நாள் தரிசனத்துக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாரு. அந்த டயத்து உங்கள் மெயில் ஐடிக்கு அனுப்புவாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த தரிசனம் கிடச்சிருக்கோ அந்த தரிசனத்துக்கான அமௌண்ட்டை கட்டிட்டு பார்க்கலாம். இதுதான் திருப்பதி டிப் தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து 22/12/2025 காலை 10 மணிக்கு திருப்பதி சேவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா, 1/3/2026 முதல் 31/3/2026 வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேவா தரிசன டிக்கெட்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, 6 மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் இந்த சேவா தரிசன டிக்கெட்டுங்கிறது புக் பண்ண முடியும். இதில் என்னென்ன சேவா இருக்குது அப்படின்னா, கல்யாண சேவா, ஊஞ்சல் சேவா, அர்ஜித பிரம்ம உற்சவ சேவா, சகஸ்ர தீப அலங்கார சேவா அப்படின்னு சேவாக்கள் இருக்குது. இந்த சேவா டிக்கெட்டு புக் பண்ணுறப்ப உங்களுடைய mail ID, Aadhaar card, cell number இதை எடுத்துகிட்டு போயிடுங்க.
அடுத்து 22/12/25 மதியம் 3 மணிக்கு திருப்பதி 500 ரூபா விர்ச்சுவல் சேவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது 1/3/2026 முதல் 31/3/2026 வரையிலும் புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் உங்களுடைய ஆதார் கார்டு மற்றும் செல் நம்பர், மெயில் ஐடி எடுத்துகிட்டு போயிடுங்க. 23/12/2025 காலை 10 மணிக்கு திருப்பதி அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டுங்கிறது ஓப்பன் ஆகுது. கடந்த 3 மாதமாக இந்த அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டு மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மாதத்துலேருந்து ரெகுலரைஸ் கொண்டு வந்துட்டாங்க. இது 1/3/2026 முதல் 31/3/2026 வரை புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே 23/12/2025 காலை 11 மணிக்கு விஐபி தர்சன், அதாவது பிரேக் தர்சன் அப்படிம்பாங்க. இதோட வந்து 10,000 ரூபா தரிசன டிக்கெட். இதுவும் 1/3/2026 முதல் 31/3/2026 வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 23/12/2025 மதியம் 3 மணிக்கு சீனியர் சிட்டிசன் மற்றும் physically challenged quota ticket open ஆகுது. இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு மற்றும் சீனியர் சிட்டிசன் கோட்டாவுக்கு உங்களுடைய ஆதார் கார்டு மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு கார்டை வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஜேபிஜி ஃபைலாக புக் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. இதுலேயும் உங்களுடைய cell number, Aadhaar card, mail ID இந்த டீட்டெயிலாம் கேட்பாங்க. இது எந்த மாதத்துக்கான தரிசனம் அப்படின்னா 1/3/2026 முதல் 31/3/2026 வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனியர் சிட்டிசன் அப்படிங்கிறது திருப்பதி தேவஸ்தானத்தை பொறுத்தவரையிலும் 65 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் சீனியர் சிட்டிசன் கேட்டகரியில் வருவாங்க. அந்த சீனியர் சிட்டிசன் டிக்கெட் போடுறப்ப அவங்களுடைய 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் துணைக்கு போக முடியும். 50 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க துணைக்கு போக முடியாது. ஃபிசிக்கலி சேலஞ்சிற்கு யார் வேணாலும், எந்த வயதில் இருக்கிறவங்களாம் வேணாலும் துணைக்கு போகலாம். இதை பார்த்துக்கோங்க. அடுத்து 24/12/2025 காலை 10 மணிக்கு 300 ரூபா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா 1/3/2026 முதல் 31/3/2026 வரை. 300 ரூபா தரிசன டிக்கெட்டில் ஒரு செல் நம்பரை வச்சுக்கிட்டு 6 பேருக்கு டிக்கெட்டு புக் பண்ணலாம். நீங்கள் எந்த செல் நம்பரை வச்சு புக் பண்ணுறீங்களோ அதே செல் நம்பரை வச்சு தான் ரூம் புக்கிங்குங்கிறது பண்ண முடியும். அதனால் செல் நம்பரை கரெக்டாக வச்சுக்கிங்க. அடுத்து 24/12/2025 மதியம் 3 மணிக்கு திருப்பதி ரூம் புக்கிங் ஓப்பன் ஆகுது. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா 1/3/2026 முதல் 31/3/2026 வரை. இது வரலும் சொன்ன சேவா டிக்கெட்டு, விர்ச்சுவல் சேவா டிக்கெட்டு, 300 ரூபா தரிசன டிக்கெட்டு, சீனியர் சிட்டிசன் டிக்கெட்டு, இந்த டிக்கெட்லாம் போடுறப்ப எந்த செல் நம்பரை வச்சு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணீங்களோ அதே செல் நம்பரை வச்சு தான் ரூம் புக்கிங் அப்படிங்கிறது புக் பண்ண முடியும். இந்த ரூம் புக்கிங்கிறது திருமலை மற்றும் திருப்பதி இது 2 இடத்துக்கும் ரூம் புக்கிங் பண்ணிக்கலாம். அதை பார்த்துக்கோங்க. கடைசியாக விசேஷ ஹோமம். விசேஷ ஹோமங்கிறது என்ன அப்படிங்கிறா, ஜனவரி மாதத்துக்கு இது புக் பண்ணிக்கலாம். 25/12/2025 காலை 10 மணிக்கு விசேஷ ஹோமம் டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இந்த ஹோமம் டிக்கெட்டுங்கிறது ரெண்டு பேர் மட்டும் கலந்துக்க முடியும். 1600 ரூவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கீழ் திருப்பதியில் ஹோமம் நடக்கும். அந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டு வெளியில் வர்றப்ப அதே டேட்டில் உங்களுக்கு 300 ரூவா தரிசன டிக்கெட்டு கொடுப்பாங்க. அந்த 300 ரூவா தரிசன டிக்கெட்டை வச்சுட்டு அந்த டேட்டில் எந்த டைம் வேணாலும் நீங்கள் தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்துடன் மார்ச் 2026க்கான திருப்பதி தரிசன டிக்கெட் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.